அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நமக்கு பிப்ரவரி மாதத்தின் 18ஆம் தேதி, மாசி மாதத்தின் 6ஆம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமையாக இருக்குது. இந்த செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் அவரை அதிதேவதையாக கொண்ட செவ்வாய் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக முருகப்பெருமான் வழிபாட்டிற்கு உரிய சஷ்டி திதியானது இந்த நாளில் இருக்கிறது கூடுதல் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அதுவும் தேய்பிறை சஷ்டி. தேய்பிறை சஷ்டி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நம்முடைய கடன் பிரச்சனை, கஷ்டங்கள், நோய்கள் எல்லாத்தையுமே நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த திதியானது இந்த செவ்வாய்க்கிழமை நாளில் இருக்கிறது ரொம்ப விசேஷம். மேலும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு உரிய எண்ணான 6 அப்படிங்கிற எண் இந்த மாசி மாதத்தின் 6ங்கிற தேதியில வந்து அமைஞ்சிருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானுக்கு உரிய எண்ணான 9 அப்படிங்கிறது இன்னைக்கு உண்டான தேதி, அதாவது பிப்ரவரி 18ன்னு இருக்குது இல்லையா, இதனுடைய கூட்டுத்தொகை பார்த்தீங்கன்னா 1 + 8 வந்து 9ன்னு கிடைக்குது, 9 அப்படின்னு வந்து கிடைக்குது. இங்கேயும் அமைஞ்சிருக்குது. இந்த வருஷத்துலேயும், அதாவது 2025 அப்படிங்கிறதுனுடைய கூட்டுத்தொகையிலையும் வந்து அமைஞ்சிருக்குது. அப்போ 9 9 சேர்க்கை செவ்வாய் பகவானுக்காகவும் முருகப்பெருமானுக்கு உரிய 6ங்கிற நம்பர் வந்து இந்த மாசி 6ங்கிறதுலையும் வந்துட்டு நமக்கு அமைஞ்சிருக்குது. இப்படி எல்லா சிறப்புகளும் ஒரே நாளில் சேர்ந்து அமைஞ்சிருக்கிறதுனால 9 9 மிளகையும் அது கூட இன்னும் ஒரே ஒரு பொருளையும் சேர்த்து ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். அந்த பரிகாரம் செஞ்சால் நிச்சயமாக 1000% உடனடி பலன் வந்து கிடைக்குங்க. திருமண தடை நீங்கும், கடன் நீங்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், நல்ல வேலை அமையும், சொந்த வீடு அமையும். சகலத்துக்கும் வந்து அந்த பரிகாரம் வந்து நல்ல ரிசல்ட் வந்து கொடுக்கும். காலையில் அந்த பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இதுவும் பார்த்திங்கன்னா நம்மளுடைய கடன் தீர்வதற்குண்டான செல்வ செழிப்பு ஏற்படுவதற்குண்டான ஒரு பரிகாரம் அப்படின்னே சொல்லலாம். இது செய்வதன் மூலமாக நல்ல ஒரு பண வரவு அதிகரிக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். சரி, இது யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பரிகாரம் செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டிருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும்னு நீங்கள் முருகப்பெருமானை வேண்டிட்டு இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். செவ்வாய் ஓரைங்கிறது வந்துட்டு பெஸ்ட்டுங்க. அதாவது காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9. இது வந்து நல்ல ரிசல்ட்டை வந்து கொடுக்கும். இவை தவிர குளிகை நேரம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. மதியம் 12 to 1:30. இது பார்த்திங்கன்னா அற்புதமான ஒரு நேரம். கடன் பிரச்சனை தீரணும்னு நினைக்கிறவங்கலாம் இந்த நேரத்தில் கூட இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். ஆஃபீஸ் போகிறவங்க நான் சொன்ன அந்த செவ்வாய் ஓரையை வந்துட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரி, இதை எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு நமக்கு ஒரு பொருள் வந்து தேவைப்படுது. நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான பொருள் தான். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏலக்காய். இந்த ஏலக்காய்க்கு நல்ல ஒரு பணவசிய சக்தி வந்து உண்டு. நம்ம சொல்கிறத ஆகர்ஷணம் பண்ணிக்கக்கூடிய சக்தியும் வந்து உண்டு. இந்த ஏலக்காயை நீங்கள் இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்தும் போது நிச்சயமாக பணம் சம்பந்தப்பட்ட எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, அது கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் யாருக்கிட்டையாவது பணத்தை கொடுத்துருக்கீங்க இன்னும் அவங்க உங்களுக்கு தரல அப்படின்னு நினச்சிங்கனாலும் சரி, வெளியிலிருந்து உங்களுக்கு பணம் வரணும். அதாவது ஏற்கனவே ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தீங்க, அவங்க இன்னும் இந்த சம்பள பாக்கி தரல அப்படிங்கும்போது அந்த பணமாக இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அது பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக இருந்துச்சுன்னா இந்த பரிகாரம் நிச்சயமாக வந்து உங்களுக்கு கை கொடுக்கும். நல்ல நிலையில் இருக்கக்கூடிய விதைகளெல்லாம் வெளியில் தெரியாத மாதிரி இருக்கக்கூடிய ரெண்டே ரெண்டு ஏலக்காய் வந்து நீங்கள் எடுத்துக்கணும். இப்போ இந்த 2 ஏலக்காயும் எடுத்துகிட்டு உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுக்கணும், வலது உள்ளங்கை கொண்டு மூடிக்கணும். இந்த சமயத்தில் நீங்கள் யாருக்கிட்டேயும் பேசக்கூடாது, டிவி பார்க்கக்கூடாது, மொபைல் பார்க்கக்கூடாது. மனசை நல்லா வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கணும். கடன் இருந்தாலும் அதை பற்றி நீங்கள் இந்த சமயத்தில் யோசிக்கவே யோசிக்காதீங்க. இப்போது இந்த மூடின கையோடவே உங்களுடைய வீட்டில் கிச்சன் இருக்குது இல்லையா? கிச்சன் பார்த்திங்கன்னா எந்த திசையில் இருக்கும் அப்படின்னா தென்கிழக்கு மூலை, அதாவது சவுத் ஈஸ்ட் கார்னரில் தான் எல்லாத்துடைய வீட்லேயுமே வந்து இருக்கும். இந்த இடத்துல வந்துட்டு நீங்கள் போய் நின்றுக்கோங்க. இந்த சவுத் ஈஸ்ட் கார்னரில் நின்றுட்டு நீங்கள் கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி நின்னாலும் சரி, வடக்கு பக்கம் பார்த்த மாதிரி நின்னாலும் சரி, நீங்கள் சுத்தமாக இருந்தீங்க அப்படிங்கும்போது வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை, வேலும் மயிலும் துணை அப்படின்னு முருகப்பெருமானுக்குரிய இந்த மந்திரத்தை வந்துட்டு நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு வந்து சொல்லலாம். இல்லைன்னா ஓம் முருகா ஓம் முருகான்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னாவே போதும், 1000 திருநாமங்கள் சொன்ன பலன் வந்து உங்களுக்கு கிடச்சிரும். இப்படி முதல்ல சொல்லிக்கோங்க. பீரியட்ஸாக இருக்கிறவங்க சொல்ல வேண்டாம், உங்களுடைய சங்கல்பத்தை மட்டும் முன்வைங்க. எனக்கு இருக்கக்கூடிய இந்த கடன் பிரச்சனையை வந்து நீங்கணும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும் அப்படின்னு சொல்லி ஆத்மார்த்தமாக வந்து நீங்கள் முருகப்பெருமானை நினச்சி வேண்டிக்கோ. ஒரு 5 நிமிஷம் வந்து நீங்கள் மனசுக்குள்ள ரீதியாக நினச்சி வேண்டது சிறப்பு. இப்படி 5 நிமிஷம் உங்களால் கிச்சனில் நின்றுக்கிட்டு வேண்ட முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அங்கேயே ஏதாவது ஒரு பாயோ பெட்ஷீட்டோ போட்டு விரித்து வச்சு அதில் வந்துட்டு நீங்கள் உட்காந்துக்கிட்டும் வந்துட்டு இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். அதன் பிறகு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா ஏதாவது ஒரு ரூபாய் நோட்டு வந்து எடுத்துக்கோங்க. அது 10 ரூபாயோ 20 ரூபாயோ 50 ரூபாயோ 100 ரூபாயோ ஏதாவது ஒரு ரூபாய் நோட்டு உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கோங்க. அதில் இருக்கக்கூடிய அந்த சுருக்கங்களை எல்லாம் போக்கிக்கோங்க. அதன் பிறகு ஏதாவது ஒரு நூல் வந்து எடுத்துக்கோங்க. இந்த நூல் வந்து எந்த கலரில் வேணாலும் இருக்கலாம். சிவப்பு, மஞ்சள், பச்சை வெள்ளைன்னு எந்த கலரில் வேணாலும் இருக்கலாம். அதில் எந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா அந்த கிச்சனில் உட்காந்துட்டு அந்த ரூபாய் நோட்டை நல்லா வந்து விரித்து வச்சுட்டு அதில் இருக்கக்கூடிய அந்த சீரியல் நம்பர், அந்த ரூபாய் நோட்டினுடைய மதிப்பு, இது எல்லாத்தையுமே வந்துட்டு நீங்கள் பாருங்கள். அதன் பிறகு இந்த 2 ஏலக்காயும் இந்த ரூபாய் நோட்டுக்கு நடுவில் வந்து வச்சுட்டு நல்லா வந்து சுருட்டிக்கோங்க, இல்லைன்னா வந்து மடிச்சுக்கோங்க. மொத்தத்தில் அந்த 2 ஏலக்காயும் கீழே வந்து விழக்கூடாது. அந்த மாதிரி வந்து மடிச்சுட்டு இப்போ நூல் போட்டு நீங்கள் கட்டிக்கோங்க. கட்டிட்டு ஒரு 6 முடிச்சு வந்து போட்டுக்கோங்க. திரும்பவும் இதே போல் இடது உள்ளங்கையில் வச்சுட்டு வலது உள்ளங்கை கொண்டு மூடிக்கிட்டு கண்களை மூடி முன்ன நான் சொன்ன முருகப்பெருமானுடைய மந்திரத்தை சொல்லுங்கள். இல்லை ஆத்மார்த்தமாக வந்துட்டு இந்த பிரச்சனை தீரணும்னு மனமுருக வந்து நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரூபாய் நோட்டை நீங்கள் எந்த இடத்துல வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட்டாயமாக உங்களுடைய படுக்கை அறை, அதாவது தென்மேற்கு மூலை அப்படின்னு வந்து சொல்லுவோம். இது வந்து குபேர மூலை அப்படின்னு வந்து சொல்லுவோம். இங்கே நம்மளுடைய பெட்ரூமும் இருக்கும், பீரோ கபோர்டு எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த இடத்துல தான் வந்து இருக்கும். இந்த இடத்துல நீங்கள் பீரோ வச்சுருந்தீங்கன்னா பீரோக்குள்ளே பணம் வைக்கக்கூடிய லாக்கரில் வச்சுருந்தீங்கனாலும் சரி, இல்லை தனியாக வேறு எங்கேயாவது வச்சிங்கனாலும் சரி, மொத்தத்தில் இது வந்து அந்த தென்மேற்கு மூலையில் வந்துட்டு நீங்கள் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். உங்ககிட்ட ஒரு பீரோவோ கபோர்டோ அந்த இடத்துல இல்லை அப்படிங்கும்போது சின்னதாக ஒரு டப்பாவோ இல்லை பர்ஸோ ஏதாவது ஒன்று நீங்கள் அந்த இடத்துல ஒரு ஸ்டூலை போட்டோ அல்லது டேபிளை போட்டோ க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே இந்த ரூபாய் நோட்டை போட்டு நீங்கள் அங்கே வைக்கிறதும் சிறப்பு. ஏன்னா அந்த இடத்துல தான் வச்சாகணும், வேறு வழி வந்து கிடையாது, அங்கேயே தான் வந்து வைக்கணும். இந்த மாதிரி வந்து பண்ணிவிடுங்க. இது வந்து அப்படியே இருக்கட்டும். இப்போ இந்த வாரம் செஞ்சிட்டிங்களா, இப்போ அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை வந்து இதே போல் மறுபடியும் 2 ஏலக்காயை வச்சு சங்கல்பம் எடுத்துகிட்டு இதே போல் ஒரு ரூபாய் நோட்டில் சுருட்டி வைக்கணும். இது மாதிரி எத்தனை நாட்கள் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 11 செவ்வாய்க்கிழமை வந்து நீங்கள் செய்யணும். இப்போ 11 செவ்வாய்க்கிழமை முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா நமக்கு இப்போ ஒரு 10 ரூபாய் வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது அது 10 ரூபாய் 11 நாட்கள்னு கணக்கு போடும்போது நமக்கு 110 ரூபாய் வந்து வந்திருக்கும். ஏலக்காயின்னு கணக்கு போடும்போது ஒரு செவ்வாய்க்கிழமை 2 ஏலக்காய்ங்கும் போது 11 செவ்வாய்க்கிழமைக்கு நமக்கு 22 ஏலக்காய் வந்து வந்திருக்கும். இது எல்லாமே வந்து அந்த டப்பாக்குள்ளே தான் இருக்கும். 11 செவ்வாய்க்கிழமை முடிஞ்ச பிறகு நீங்கள் யார்கிட்ட கடன் வாங்குனீங்களோ அவங்கக்கிட்ட அந்த சிறு தொகை கொடுக்கலான்னு நினைக்கும் போது இந்த அமௌண்ட், அதாவது இந்த 110 ரூபாவை சேர்த்து வந்துட்டு நீங்கள் கொடுக்கறது உங்களுடைய கோடான கோடி கடனையும் வந்துட்டு நீக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த ஏலக்காய் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஏலக்காய் வந்து நீங்கள் பொடிச்சு தூள் பண்ணி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. செவ்வாய் வெள்ளி தூபம் போடுவீங்க இல்லையா, அந்த சமயத்தில் இந்த ஏலக்காய் பொடியும் அந்த தூபத்தில் போட்டு வீடு முழுவதுமே வந்துட்டு நீங்கள் காட்டுங்க. இதன் மூலமாக நிரந்தரமான லக்ஷ்மி கடாட்சம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த பரிகாரத்தை சாதாரணமான செவ்வாய்க்கிழமை நாளில் செய்யும் போதே நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். இன்றைக்கி அற்புதமான சேர்க்கை கொண்ட அதிர்ஷ்டம் வாய்ந்த, அதிர்ஷ்டம் தரக்கூடிய சக்தி வாய்ந்த செவ்வாய்க்கிழமையாக இருக்கிறதுனால இன்னைக்கு செய்வதற்கு முயற்சி பண்ணுங்கள். வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.